மோ என் காவியமோ வள்ளுவனோ நீயோ வாசகியோ அடி திழகையோ என்ன காதலியோ அண்ண நட்ட ஜிமிக்கு ஜிங்காரி பங்க கடலின் கொண்ட அலங்காரி பெண்களின் அசையலை இல்லமயங்கிய மகனால் நவலில தெய்புற வான்வழியில் மிதக்கிற கருவில் முகத்தில் சுரியவளே சிறுமகளே கால்குடிசில்ல நாள் சுவையே கார்புலலே பூம்புலே முழுமொழியில் வடிச்சவளே சுங்கக்குடிசேலைக்காரி எம்மலசிலைக்காவல்காரி மென்மகனைப் போதையில் அட்டுறமாய்யா புலிமகர் மந்திரகாரியில் விழுவுழ்த்திய கார்புலலே நின்றிடும் விர்வகையும் இவள் பாடிடும் இன்சுவையே குரல் தேடியே பாடுவன் இளக்கதக்கலி ஆடும்போது